ஃப்ளையிங் ஸ்குவாடுக்கு நியாட்டி மேல டவுட் வர உடனே அவளை பிடிச்சி நியூடாக்கி தரோவா செக் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு அலோ பண்றாங்க. அப்புறம் நியாட்டி ரொம்ப பயந்து வெக்ஸ் ஆகி இந்த பணக்கார பொண்ணுகிட்ட எனக்கு காசே வேணாம், என்னை விட்டுரு, நான் ஊருக்கு வரணும்னு சொல்ல, இவ நீ ஆன்சர் அனுப்பலனா ஊருக்கே வர முடியாதுன்னு சொல்ல மறுபடியும் ரிஸ்க் எடுத்து பேலன்ஸ் ஆன்சரை அனுப்பிடுறா நியாட்டி. அதை இந்த பசங்க எல்லாரும் பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு போய் எக்ஸாம் எழுதிறாங்க. அப்புறம் அப்பா கிட்ட ஸ்கூல் ட்ரிப்னு போய் சொல்லி வந்த நியாட்டி ஒரு வழியா ஊருக்கு வந்துடுறா. வந்ததும் இந்த பணக்கார பொண்ணு ஹாப்பியா thanks சொல்ல நியாட்டி அவ அங்க பட்ட கஷ்டம்லாம் சொல்ல அதுக்கு அந்த பொண்ணு அதுக்காக தானே எங்க கிட்ட காசு வாங்குறேன்னு சொல்ல எனக்கு காசே வேணாம், நீலாம் என்ன ஜென்மம், பணம் இருந்தா அடுத்தவங்க லைஃபை ரிஸ்க் பண்ணி காரியம் சாதிப்பேன்னு சொல்லி திட்டிட்டு கிளம்பி ஸ்கூலுக்கு போக இவளோட அப்பா பிரின்சிபல் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி இவளோட லண்டன் காலேஜ் எக்ஸாமுக்கு கேட்க அவங்களும் இன்னொரு சான்ஸ் தர நியாட்டி பாஸ் ஆகி ஆக்ஸ்போர்ட்ல படிக்க செலக்ட் ஆயிடுறா. அப்புறம் ஃபண்ட் ரைஸ் பண்ணி இவங்க ஆர்ஃபனேஜுக்கு புது பில்டிங்கும் கட்டிறாங்க. அப்போ அங்க வந்து ஆகாஷ் மறுநாளே என்ன ரிலீஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க, ஆனா என்ன ஒன் இயருக்கு என்ன பேன் பண்ணிட்டாங்கன்னு சொல்றான். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது, ஹெல்ப் பண்ணா ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்கும், நீயும் வான்னு கூப்பிட இவ முடியாதுன்னு சொல்றா. உடனே அவன் நீ அந்த பணக்கார பொண்ணுக்கு பண்ணதை உன் அப்பா கிட்ட மீடியா கிட்ட எல்லாம் சொல்லுவேன்னு பிளாக்மெயில் பண்ண கோவம் வந்த இவ போய் சொல்லு, நான் ஆக்ஸ்போர்ட் போகலனா என்ன, இந்த நாட்டிலே படிச்சுப்பேன், உன்னையாச்சும் வெறும் அடிச்சாங்க, என்ன ஆம்பளைங்க முன்னாடி நியூடா செக் பண்ணாங்க, பணத்துக்காக என்னால இனிமே இந்த திருட்டுத்தனம் பண்ண முடியாதுன்னு சொல்லி திட்டி விட்டுறா. அப்புறம் இவளோட அப்பா கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லி இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கேட்கறா. அவளோட அப்பாவும் சரி விடுமான்னு மன்னிச்சிடறாரு.